அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். எங்கள் கிராமம், எங்கள் ஊர், அங்கே போகிறதுனால இதே மாதிரி தான் வீட்டு வாசலில் அடுப்பு வச்சு பொங்கல் பண்ணுவோம். இப்போவும் அப்படி தான் பண்ணுறோம். என்னென்னா எல்லோரும் எப்போவாவது போகிறதுனால கெஸ்ட் ஆகிட்டோம் எல்லோரும், அதனால் பண்ணுறோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகும் அடுப்பு பற்ற வச்சு எரிஞ்சு. ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லாருக்கும். அதனாலேயே வெளில தான் பொங்கல் வைப்போம். இந்த வருஷம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த அடுப்பு பிடிச்சி எரியறதுக்கு. ஆனால் கூட நிறைய பேர் இருந்ததுனால எல்லோரும் ஜாலியாக ரொம்ப பண்ணிக்கிட்டு அப்படியே பொங்கல் வச்சது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் பால் ஊற்றுவோம் ஃபஸ்ட்டு. எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து ஒரு ஒருத்தரும் வந்து அழகாக எங்கள் மாமியார் எல்லாருமே பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி பொங்கல் ஸ்டார்ட் பண்ணுவோம். பொங்கல் நல்லா வந்துச்சு. ஆனால் பொங்கல் பண்டிகை முடிஞ்சு அடுத்த நாள் ஆனால் எல்லோரும் கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் போகிறதெல்லாம் ஒருத்தர் போவோம் ஊருக்கு, ஒருத்தர் அப்புறம் வருவாங்க. அதனால் அதெல்லாம் கண்டினியூஸாக எல்லோரும் இருக்க மாட்டோம். இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு தான் எல்லோரும் சேர்ந்து இருப்போம். அதனாலே என்னமோ எனக்கு சேர்ந்து இருக்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அதனால் சிம்பிளாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த பொங்கல் வந்து இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு. என் பையன் வந்து பால் ஊற்றுறான். பக்கத்தில் எங்கள் பெரிய மாமனார் வீடு, அவங்கெல்லாம் வச்சே கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க, முடிக்க போகிற ஸ்டேஜில் இருக்காங்க. நாங்கள் இப்போ தான் வைக்கிறோம். ஆனாலும் சரி ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குமே எல்லோரும் சேர்ந்து இருந்து இப்படி பொங்கல் வச்சா அப்படின்ட்டு என் கணவர் வந்து இடையில போய் விறகெல்லாம் எடுத்துகிட்டு வருவார். எங்கே இருந்தாவது பெரிய எடுத்துகிட்டு வருவார். பண்ணுவோம். அடுத்த வருஷம் வந்து இன்னும் நல்லா பண்ணணும்னு நான் சொல்லிட்டு வருவோம். அவ்வளோதான். திரும்ப அடுத்த வருஷம் போகும்போது பண்ணிடுவோம். ஆனால் நல்லாயிருக்கும். பக்கத்தில் எங்கள் பெரிய மாமனார் வீட்டில் பொங்கல் வைக்கிறாங்க. அதனால் எல்லோரும் இங்கேருந்து அங்கே அப்படியே பேசிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் வச்சோம். பின்னாடி வந்து ஒரு கேரம் போர்டு வச்சுருந்தோம். காற்று வேகமாக வீசிச்சு, அதனால் கேரம் போர்டு வச்சுருந்தோம். இதுதான். மற்றபடி ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. பொங்கல் வச்சு இறக்கி வச்சுட்டு என் கணவர் சாமிக்கு தேங்காய் உடச்சி சூடம் ஏற்றி சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டார். அந்த சூரியனுக்கு வந்து காமிக்கிறார். ரொம்ப நல்லாயிருக்கும் அதெல்லாம் நேரில் பார்க்கும்போது. இங்கே சாதாரணமாக தெரியுது, நேரில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுதான். அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டு அதோட பொங்கலை முடிச்சிடுவோம். சிறப்பாக பொங்கல் முடிஞ்சுது. அடுத்து சந்திப்போம்.